இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்சவுடன் விசேட சந்திப்பில் ஈடுபட்ட ரணிலின் சகா. சீன தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்து. தேர்தலில் களமிறங்குகிறேன், ரணில் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, சிறுவன் பலி. சுவிஸில் மூன்று லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் ரூபாவுக்கு விற்கப்பட்ட மாம்பழம். முற்றாக மாற்றமடையும் கல்வி முறைமை, புதிய சீர்திருத்தத்தின் விளைவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க விசேடமாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். விஜயராமவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது சாகல ரத்நாயக்கவுடன் இணைந்து அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொதுஜன பெரமுனவின் ஆதரவை வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் திங்கட்கிழமை தமது கட்சியின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி தனது முடிவை அறிவிப்பதாக mahinda rajapaksa அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் தவணை முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகளின்படி பாடசாலையின் தரங்களின் எண்ணிக்கை பதிமூன்றில் இருந்து பன்னிரண்டாக குறைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஒவ்வொரு மாணவர்களும் பதினேழு வயதிற்குள் பாடசாலை கல்வியை முடிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புதிய சீர்திருத்தத்தின் மூலம் தகவல் தொழில்நுட்பம், தொழில்நுட்பம் ஆகிய பாடங்கள் படிப்படியாக கட்டாயமாக முன்மொழியப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை புதிய சீர்திருத்தத்தின் கீழ் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளுக்கு குறிப்பிட்ட சதவீத புள்ளிகளையும் வழங்கி பரீட்சையை இலகுபடுத்தவும் போட்டியை குறைக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண தர பரீட்சைகளுக்கான பாடங்களும் ஒன்பதில் இருந்து ஏழாக குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வேட்பாளராக போட்டியிடவுள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். நேற்று காலியில் நடைபெற்ற ஜயகம பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்தார்.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தான் சிந்தித்து பார்த்தே இந்த தீர்மானத்திற்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ranil wickremesinghe போட்டியிட உள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி ரணில் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா நேற்று முன்தினம் தேர்தல் ஆணைக்குழுவில் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதேவேளை நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சிலாபத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த துவிச்சக்கர வண்டி ஒன்று அதே திசையில் பயணித்த பார ஊர்தி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது துவிச்சக்கர வண்டியை செலுத்திய சிறுவன் படுகாயமடைந்துள்ள நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நீர்கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுவனே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து பார ஊர்தியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீனாவின் ஹெனான் நகரத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள அலுமினிய தொழிற்சாலை ஒன்றிலேயே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த தொழிற்சாலைக்கு பொறுப்பான நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்துக்கான காரணம் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. சுவிட்சர்லாந்தில் உள்ள கோவில் ஒன்றில் இலங்கை ரூபா மதிப்பின்படி மூன்று லட்சத்து எழுபத்து ஐயாயிரத்திற்கு மாம்பழம் ஒன்று விற்கப்பட்டுள்ளது. விநாயகருக்கு படைக்கப்பட்ட மாம்பழமானது கோவில் வளர்ச்சி நிதிக்காக ஆலய நிர்வாகத்தினரால் ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. இதற்கமைய கோவிலில் பக்தர்களுக்கிடையே இடம்பெற்ற ஏல விற்பனை மூலம் இந்த மாம்பழம் மூன்று லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.